கிருஷ்ணரை விட உயர்ந்தவர் எவருமில்லை. கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள் என்பதை எப்படி அறிவீர்கள் என்று நீங்கள் வினவினால், சாஸ்திரங்களிலிருந்தும் பூர்வீக ஆச்சாரியர்களிடமிருந்தும் அறிகிறோம். சைதன்ய மகாபிரபு ஒரு சிறந்த அதிகாரி. அவர் கிருஷ்ணரின் மீது பைத்தியமாக இருந்தார். அவருக்கு பிறகு அவரது சீடர்களான ஆறு கோஸ்வாமிகள், குறிப்பாக ஜீவ கோஸ்வாமி, கிருஷ்ணரை பற்றி ஏராளமான நூல்களை எழுதியுள்ளார். இவ்வாறாக சீட பரம்பரையின் வாயிலாக கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள் எனும் முடிவிற்கு நாங்கள் வந்துள்ளோம். பன்னெடுங்காலத்திற்கு முன்பு வேத வியாசர் கிருஷ்ணரை பற்றிய ஸ்ரீமத் பாகவதத்தை எழுதினார். ஸ்ரீமத் பாகவதம் என்பது கிருஷ்ணரை பற்றிய விவரமே அன்றி வேறல்ல. பகவத் கீதையின் ஆசிரியரும் வியாஸ்தேவரே. பகவத்கீதை கிருஷ்ணரால் பேசப்பட்டு வியாஸ்தேவரால் எழுதப்பட்டது. கிருஷ்ணரே பரம புருஷ பகவான் என்பதை வியாஸ்தேவர் ஏற்கிறார். ஸ்ரீமத் பாகவதத்தில் கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் என்று தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். பகவானின் இருபத்தைந்து அவதாரங்களைப் பற்றி விவரிக்கும் அவர், இறுதியில் ஏதே சாம்ச கலா பும்ச கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம், எல்லா அவதாரங்களும் பகவானின் அம்சத்தின் அம்சங்களாகும், ஆனால் கிருஷ்ணரோ பரம புருஷ பகவான், அனைத்து அம்சங்களுக்கும் மூலமானவர், அவர் ஸ்வயம் பகவான். எனவே இந்த அதிகாரபூர்வமான சான்றானது கிருஷ்ணரே பரம புருஷ பகவான் என்பதை தத்துவரீதியில் எடுத்துரைக்கிறது. சாஸ்திரங்கள் மற்றும் ஆச்சாரியர்களின் மீது நாம் நம்பிக்கை கொள்ளும்போது, கிருஷ்ணரை விட அதிக சக்தி வாய்ந்தவரோ அழகுடையவரோ புகழுடையவரோ எவருமில்லை என்பதை நம்மால் காண இயலும். கிருஷ்ணரே பகவான் என்பதற்கு அத்தகு பார்வையே நடைமுறை புரிந்துணர்வாகும். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் கிருஷ்ணர் தோன்றினார், ஆனால் பகவத்கீதையின் வடிவில் அவர் வழங்கிய அறிவு இப்போதும் வழிபடப்பட்டு வருகிறது. அஃது இந்துக்கள் மட்டுமின்றி உலகிலுள்ள அனைவராலும் படிக்கப்படுகிறது. பிரம்ம சம்ஹிதையில் கிருஷ்ணரே புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் என்று ஏற்கப்பட்டுள்ளது. இது பிரம்மதேவரால் எழுதப்பட்ட மிகவும் பழமையான நூலாகும். இதில் ஈஸ்வர பரம கிருஷ்ண என்று கூறப்பட்டுள்ளது. ஈஸ்வர என்பது இறைவனை குறிக்கிறது. தேவர்கள் பலர் உள்ளனர், ஆனால் அவர்கள் அனைவருக்கும் தலைவனாக தேவாதிதேவனாக இருப்பவர் பரம புருஷரே. கிருஷ்ணரே அந்த பரம புருஷர், முழுமுதற் கடவுள். அவரது உடல் நித்தியமானதும் ஆனந்தமயமானதும் அறிவு நிறைந்ததுமாகும். அனாதிர் ஆதிர் கோவிந்த, அவர் ஆரம்பமற்றவர், அனைத்திற்கும் ஆரம்பமாக இருப்பவர். அவரே கோவிந்தர். ஹரே கிருஷ்ண நாம மகிமை ஆறு. ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தின் மகாத்மியம் ஆறு. ஜெபம் செய்யும் முறை. புனித நாமத்தை ஜெபம் செய்வது இயந்திரத்தனமான முறையல்ல. இது பற்றுதலுடன் செய்யக்கூடியது. இது பக்தி கலை மற்றும் பிரார்த்தனை ஆகும். இதனை ஒருவன் ஜெபிக்கும் போது பக்தியுடன் ஜெபிக்க வேண்டும். ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் இறைவனுக்கு சேவை செய்யும் வாய்ப்பை நமக்கு தருகிறது. ஜெபிக்கும் போது தாயை பிரிந்த குழந்தை எப்படி அழச் செய்யுமோ அது போல இருத்தல் வேண்டும். இந்த பிரார்த்தனையானது ஆழ் இதயத்திலிருந்து வரவேண்டும். பணிவுடன் இது செயல்பட வேண்டும். ஸ்ரீ சைதன்யர் தனது நெருங்கிய இரண்டு பக்தர்களிடம் சொரூப தாமோதர கோஸ்வாமி மற்றும் ராமனந்த ராயர் ஜெபத்தை பற்றி கூறும் போது பணிவுடன் ஜெபிக்க வேண்டும் என்று அறிவுரை கூறினார். அதாவது ஒருவன் தன்னை புல்லைவிட பணிவாகவும் மரத்தை விட பொறுமையாகவும் எந்தவித போலி கௌரவமும் எதிர்பார்க்காமலும் பிறருக்கு மரியாதை தரும் மனநிலையிலும் ஜெபம் செய்தால் எளிதாக ஜெபம் செய்ய முடியும்.
இந்த முக்கிய ஸ்லோகத்தை பற்றி சைதன்ய சரிதாமிர்த ஆசிரியர் கூறுகிறார். அனைவரும் கேளுங்கள். புனித நாமம் எனும் நூலினால் இந்த ஸ்லோகத்தை கோர்த்து உங்களது கழுத்தில் மாட்டிக்கொள்ளுங்கள். ஒருவன் உறுதியாக சைதன்யரின் இந்த உபதேசத்தை பின்பற்ற வேண்டும். இதனை பின்பற்றினால் எளிதாக வாழ்வின் நோக்கமான ஸ்ரீ கிருஷ்ணரின் பாத கமலங்களை அடைய முடியும். எனவே ஒரு முறை ஜபிக்கவும். ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. நூற்று எட்டு முறை ஜபிக்கவும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜபிப்போம், ஆனந்தமடைவோம்.